அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் ஈமான் சம்பந்தப்பட்ட பல நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இன்னும் படிப்பினை தரக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஆனால் நம்ம எல்லோருமே மிக முக்கியமாக அறிந்து வைத்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை நம்ம எல்லோருமே மறந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அல்லாஹ் தஆலா திருக்குரானில் கூறப்பட்ட இருபத்தி அஞ்சு நபிமார்கள் பிறந்த நாடு எது அப்படிங்கிறத நம்மள பலரும் அறிஞ்சிருக்க மாட்டோம். இன்றைக்கு அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நபிமார்கள் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் அல்லாஹ் அனுப்பியிருக்கான் இந்த பூமிக்கு. ஆனால் திருக்குரானில் சொல்லப்பட்ட நபிமார்கள் மட்டும் இருபத்தி அஞ்சு நபிமார்கள் தான். இப்போ அந்த இருபத்தி அஞ்சு நபிமார்கள் எந்த நாட்டில் பிறந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நாட்டில் பிறந்தாங்க அப்படின்னா அவங்க இன்றைய இலங்கை, ஆனால் முந்தி காலத்தில் இந்தியாவாக தான் இருந்துச்சு. அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்தியாவில் தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அடுத்தது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈராக்கில் தான் வாழ்ந்தாங்க. அடுத்தது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறந்த இந்தியாவில் தான் அவங்களும் வாழ்ந்திருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் இந்தியாவாக இருந்துச்சு, இப்போது அது ஸ்ரீலங்காவாக மாறிடுச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொர்க்கத்தில் தான் படைக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்க வாழ்ந்த நாடு எது இந்த பூமியில் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்த்துட்டு வர்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்த நாட்டில் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வாழ்ந்திருக்காங்க. அடுத்தது ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யமன் நாட்டில் தான் வாழ்ந்தாங்க. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈராக் அப்படின்னு சொல்லப்படுது, இன்னும் சவுதி அரேபியா அப்படின்னும் சொல்லப்படுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈராக்கில் தான் வாழ்ந்தாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈராக்கில் தான் வாழ்ந்தாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்கா சவுதி அரேபியாவில் தான் வாழ்ந்தாங்க. இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாலஸ்தீனத்தில் தான் வாழ்ந்தாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாலஸ்தீனம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பாலஸ்தீனத்தில் தான் வாழ்ந்தாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிரியா நாட்டில் வாழ்ந்தாங்க. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சவுதி அரேபியாவில் வாழ்ந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எகிப்தில் வாழ்ந்தாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் எகிப்தில் தான் வாழ்ந்தாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாலஸ்தீனத்தில் வாழ்ந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பாலஸ்தீனம் தான். இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பாலஸ்தீனத்தில் தான் வாழ்ந்தாங்க. அல் யசவு அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பாலஸ்தீனத்தில் தான் வாழ்ந்தாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈராக்கில் வாழ்ந்தாங்க. துல்கிபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பாலஸ்தீனம் தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பாலஸ்தீனத்தில் தான் வாழ்ந்தாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பாலஸ்தீனத்தில் தான் வாழ்ந்தாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பாலஸ்தீனத்தில் தான் வாழ்ந்தாங்க.
இறுதியாக நம்முடைய முஹம்மது நபி, நம்முடைய தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே வாழ்ந்தாங்க? மக்கா, சவுதி அரேபியாவில் வாழ்ந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா நிறைய நபிமார்களை பாலஸ்தீனத்தில் தான் வாழ வச்சுருக்கான். பாலஸ்தீன பூமி தான் நிறைய நபிமார்களை தாங்கியிருக்கு. சுபஹானல்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இல்லையா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மற்றவர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் குரான் இன்னும் சஹாபாக்களுடைய வரலாறு இன்னும் தப்சீரில் எடுக்கப்பட்டது தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஏன்னா சில நபிமார்கள் வேறு நாடு அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்காக தான் நான் அதையும் நான் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். இது எல்லாமே குரான் தப்சீர்லேருந்து எடுக்கப்பட்டது தான். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இது போல் மேலும் சிறந்த ஒரு பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.